ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகா கந்த சஷ்டியோட மூணாவது நாள் விரதங்க. இன்னைக்கு வந்து பசங்களுக்குலாம் ஸ்கூல் இருந்தது. ஸோ அதனால காலையிலேயே நான் சீக்கிரம் எந்திரிச்சு சாமிக்கு பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு போனாங்க. அதுக்குள்ளே என்னோட பெரிய பையன் எந்திரிச்சு வந்துட்டா. அப்புறம் அவரையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணி விட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சாமிக்கு பூ போட்டுட்டு இன்னைக்கு மூணாவது நாள் விரதம் அப்படிங்கிறதுனால சா ர வ இந்த மூணு எழுத்துக்கு நேராகவும் நம்ம இன்னைக்கு தீபம் போட்டாங்க. அடுத்து இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கோதுமை தோசை வித் தேங்காய் சட்னியோட கொடுத்தாச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ரைஸும் அது கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு வெண்டைக்காய் பொரியலை வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் ஃப்ரை மாதிரி பண்ணி அப்படியே கொடுத்துட்டாங்க. சமைச்சு முடிச்சு அவங்க எல்லாரையும் ரெடி பண்ணி அப்புறம் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ள என்ட்ராகிற இடத்துல ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி அதுல பூவெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த பாத்திரத்தோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. பாத்திரம் வந்து ரொம்ப நாளா செல்ஃப்லேயே இருந்தது. நானும் எடுத்து பூ போட்டு வைக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்க புத்தா சிலைக்கு முன்னாடி வந்து பூ போட்டு வச்சுட்டாங்க. இது வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வைக்கிறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.